ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் ஐலோ பாஸ்டர் சேனல் வழியாக வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் பயனடையும்படியாக உதவுங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட கிருபை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கிருபை மிக மிக மனிதனுக்கு தேவையான ஒன்றாக இருந்தது. இந்த கிருபையானது இயேசுவின் மூலமாக நமக்கு வந்திருக்கிறது. இயேசுதான் கிருபையை கொண்டு வந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயும் கிருபை இருந்தது. அந்த கிருபை பிதாவினால், யெகோவாங்கிற தேவனால் அருளப்பட்டதான கிருபை. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த கிருபை கிடைத்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அந்த கிருபை இயேசுவின் மூலமாக எல்லாருக்கும் கிடைத்திருக்கிறது. அது என்னது கிருபை? அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, நீங்க தெய்வத்தை சந்திக்க முடியும், தெய்வத்தோடு கூட பேச முடியும், தெய்வத்தோடு கூட நீங்க அமர்ந்து என்ன செய்ய முடியும், எப்போதும் உறவாடி கொண்டு இருக்க முடியும். தகப்பன் என்கிறதான உறவு, குமாரன் என்கிறதான உறவு, குமார்த்தி என்கிறதான உறவு, இப்படிதான உறவு தேவனுக்கும் நமக்கும் உள்ளது. இதுக்கு பேரு கிருபை. ஓகே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர் என்ன செய்கிறார்? யெகோவாவா இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு என்ற பெயரிலே இங்கே வார்த்தையாக என்ன செய்கிறார்? வருகிறார். அந்த வார்த்தை தான் மாம்சமாக மாறுகிறார். மாறி மரியாளின் மூலமாக இந்த பூமியிலே அவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய், பரிபூரண கிருபையும் பரிபூரண சத்தியமும் உள்ளவராக அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். என்னங்க, கடவுளே நமக்குள்ள வந்துட்டாருங்க. இந்த உலகத்தை நம்ம வெளியில தேடிட்டு இருக்கோம்ல, வெளியில தேடிட்டு இருக்குதான கடவுள் தான், தெய்வம் தான் நமக்குள்ளே வாழ வந்துக்கிறாரு. அது எவ்வளவு பெரிய சாக்கியம் பாத்தீங்களா? அந்த சாக்கியத்துக்கு பேரு தான் கிருபை. இன்னைக்கு அநேகர் தெய்வத்தை தேட வேண்டும் என்றுதான ஆசை இருக்கிறது. தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், வாழ்நாள் முழுவதும் தேடுகிறார்கள், வழி தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நான் உனக்கு வழியா இருக்கிறேன். உனக்கு நீ எந்த ரூட்ல நீ போகணும்னு நினைக்கிற அந்த ரூட்ல நீ போகாத, நான் தான் உனக்கு ரூட்டே அப்படின்னு சொல்லி அவர் தமது பாதையை காண்பிக்கிறார். அந்த பாதை அன்பின் பாதை, அந்த பாதை மக்களை நேசிக்கிறதான பாதை, அந்த பாதை ஜீவனுள்ள பாதை, அந்த பாதை சத்தியமான பாதை, அந்த பாதை உண்மையான பாதை. அன்பு சகோதரனே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே, பழைய காலங்களிலே பாதை எப்படி இருந்தது என்று சொன்னால், சட்டத்தின்படி நம்மை தண்டிக்கிறதா இருந்தது. அந்த தண்டிக்கிறதான பாதையை மாற்றி என்ன நோக்கி நீ கூப்பிட்டு பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சீங்கன்னா, இதெல்லாம் எனக்கு வேணாம் ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது என்ன செய்கிறார்? அவர் நமக்குள்ளே தேவனே வருகிறார். நம்மளை குறை சொல்லாத ஒரு தெய்வம், நம்மை தண்டிக்காத ஒரு தெய்வம், நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறதான தெய்வம். அப்ப பழைய சட்டம் சொன்னதை தூக்கி எரிஞ்சிட்டு புதிய சட்டம் என்னன்னா, நான் உன் பாவத்தை மன்னிக்கிறேன், உன் வியாதியை போக்குறேன், உன் சாபத்தை நீக்கிறேன். அப்போ நமக்குள்ளே வந்துட்டார்னா நமக்குள்ள பாவம் இருக்குமா? நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லிட்டீங்கன்னா, பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சிட்டீங்கன்னா நம்ம பாவம்லாம் நம்மளை விட்டு வெளியில் போயிடும். நம்ம பிரச்சனைகள் நம்ம விட்டு வெளியில் போயிடும். நம்முடைய அழுகுரல்கள் நம்ம விட்டு வெளியே போயிடும். சமாதானம் நமக்குள்ளே வந்துடும், சாந்தம் வந்துடும், அமைதி வந்துடும், இரக்க குணம் வந்துடும். இது எல்லாம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா கிறிஸ்து பலமாய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இதற்காக தான் தெய்வத்தை தேடி ஓடுறோம். அந்த தெய்வமே உங்கள் இதயத்துக்குள்ளாக வாசம் பண்ணும்படியாக, உங்கள் உள்ளத்துக்குள்ளாக வாழும்படியாக அவரே உங்கள் இதய கதவண்டை வந்து நிற்கிறார். நீங்கள் செவி கொடுங்கள். அவர் மகிமை நிறைந்தவராக இருக்கிறார். அவர் வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சாதாரணமாக வரவில்லை. அவர் மிகுந்த மகிமை நிறைந்தவராக அவர் என்ன செய்கிறார்? இந்த பூமியிலே நமக்கு உள்ளே வாழ விரும்புகிறார். அவர் எவ்வளவு அன்பு பார்த்தீங்களா? ஒரு தெய்வம் நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். அவருக்கு நிறைய தலை இருக்கும், நிறைய பெரிய நம்முடைய சிந்தனை அப்படி, ஒருவேளை அப்படி இருப்பாரோ இப்படி இருப்பாரோ அப்படின்னு கற்பனையில் நம்ம நிறைய சிந்திக்கிறோம். ஆனால் தெய்வம் மனிதனுக்குள்ளே மனிதனைப் போலவே அவர் உருவம் கொண்டவராக இந்த பூமிக்கு வந்தார். இந்த பூமிக்கு வந்து அவர் அந்த இரண்டு கைகளை கொண்டுதான் எல்லா அற்புதங்களையும் செய்தார். அவருக்கும் இரண்டு கால்கள் தான், அவருக்கும் ஒரு தலைதான். மனிதனுடைய அவதாரம் என்று சொன்னால் தெய்வம் மனிதனைப் போலவே அவர் முழு உருவிலே இருந்தார். வேறு உருவங்களிலே அவர் இல்லை. அவர் வந்தார், சந்தித்தார், மனிதனுக்குள்ளே வாசம் பண்ணினார். அவர் வாசம் பண்ணது எப்படியா இருக்கான்? மகிமையா இருக்குது, பயங்கர பவர். உங்களுக்குள்ள மிகப்பெரியதான வல்லமை உங்களுக்குள்ள வந்துடும். அந்த வல்லமைக்கு பேர் தான் மகிமை. அவருடைய முழு பலத்துக்கு பேர் தான் மகிமை. அவருடைய முழு அதிகாரத்துக்கு பேர் தான் மகிமை. இந்த மகிமை கிருபைக்குள்ள போயிடுச்சு. அவருடைய ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா சூரியனிலும் கோடிக்கணக்கான மடங்கு மகிமையானவர். அவ்வளவு வல்லமையுடையவர், அவ்வளவு அதிகாரம் உள்ளவர், சர்வத்தையும் படைத்தவர். ஆனா நமக்குள்ள எப்படி வந்துட்டார்னா கிருபை நிறைந்தவராக நம்ம இதயத்துக்குள்ள வாழ வந்திருக்கிறாரு. எதற்காக தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக, நம்முடையதான சிந்தனைகளை மாற்றுவதற்காக, நம்முடைய பாவ குணங்களை மாற்றுவதற்காக, நமக்குள்ள வம்சாவழியா வருகிறதான வியாதியை மாற்றுவதற்காக.
அநேகர் விட்ட சாபங்களை மாற்றுவதற்காக அவர் நமக்குள்ளாக வந்து நம்மை எல்லாம், நம்முடைய இதயத்தை, சிந்தனை மனதை எல்லாவற்றையும் சீர்படுத்தி நம்ம என்ன செய்கிறார்? அவரை போலவே மாற்றுகிறார். எவ்வளவு சூப்பரான ஒரு வேலையை ஏசப்பா செய்கிறார் பார்த்தீங்களா? எவ்வளவு அருமையான பணியை செய்கிறார் பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்படிப்பட்டதான ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். நீங்க எந்த கவலையும் படாதீங்க சகோதரியே, சகோதரனே, நீங்க கவலைப்படாதீங்க. அவர் நமக்குள்ள வந்து வாழ விரும்புகிறார். நீங்க வெளியில வச்சு தேடாதீங்க. தெய்வம் வெளியில வாழ விரும்பல. உங்க வீட்டுல ஏதோ ஒரு மூலையில அவரை வச்சு தேடணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு உள்ள கொண்டு போகணும்னு நினைங்க. உள்ளதான் நமக்கு நிறைய தீமையான சிந்தனைகள், தீமையான பாவங்கள், வியாதி எல்லாம் உள்ள இருக்கு, மன வேதனைகள்லாம் உள்ள இருக்கு. அப்போ உள்ள இருக்கிறத சரி பண்ண தெய்வம் உள்ள போனா தானே சரி பண்ண முடியும். அப்போ அவர் உள்ள கொண்டு போங்க. உங்க வாழ்க்கையில மிகுந்த பிரகாசத்தையும் நல்ல ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பாரே. நீங்க ஏன் அவர் வெளியில வச்சிட்டு இருக்கீங்க? அவர் நான் உள்ள வரேன்னு சொல்றார். உங்க இதய கதவண்டை அவர் நிற்கிறார். அவர் உங்கள் இதயத்தை தட்டுகிறார். நீங்கள் செவி கொடுக்கும் போது அவர் உள்ளே போய் அவர் என்ன செய்கிறார்? உங்களை சீர்படுத்துகிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். உங்களோடு கூடவே வாழ விரும்புகிறார். அவருக்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மாம்சமாய் வெளிப்பட்ட அந்த இயேசு உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் ஆறுதலற்றிருக்கும் போது எல்லா சூழ்நிலையும் அவர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். அநேக நேரங்களில் குடும்பங்களில் உங்களை கேவலமா பேசியிருக்கலாம், உங்களை தூஷணமா பேசியிருக்கலாம், உங்களை அவமானப்படுத்தியிருக்கலாம். கலங்காதே, உங்களுக்காக உங்கள் தகப்பன் இயேசு இருக்கிறார், உங்களுடைய அப்பா இயேசு இருக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதான இயேசப்பா இருக்கிறாரு. சகோதரனே சகோதரியை கலங்காத, அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணக்கூடியவர். வெளியில நீங்க எங்கேயும் தேடி ஓட வேணாம். உங்க வீட்டுக்கு உங்க அப்பா வரார், உங்களை நேசிக்க வந்திருக்கிறார். மனசார அவர் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க இதய கதவை திறந்து கொடுங்க. இதுக்காக நீங்க எந்த பிரயாசமும் பணமும் எதுவுமே செலவு பண்ண வேண்டியதில்லை. இயேசு உங்கள் இதய கதவை நிற்கும் பொழுது அவர் உங்கள் உள்ளத்தை என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். உள்ளத்துக்குள்ள போய் என் பிள்ளை கஷ்டப்படுறதான விஷயம் இவ்வளோ இருக்குதா அப்படின்ட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி மிகுந்த சமாதானத்தை சந்தோஷம் உங்களுக்கு தந்து உங்கள் மகிழ்ச்சியை பார்த்து அவர் ரசிக்கிறார். நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவர் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார். நீங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஏசப்பாவுடைய விருப்பம், வேற ஒன்றும் இல்லை. அவர் விட்டு பிரிக்கிறதுக்கு பல பல விதங்களிலே என்ன செய்கிறாங்க?
முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன் அப்பா ஏசப்பா எனக்குள்ள இருந்து என்னுடைய எல்லா கஷ்டத்தையும் நீக்கி எனக்கு சமாதானத்தை தந்து என்னை ஆசீர்வதிப்பார். என் பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருக்கும், என் கணவர் ஆசீர்வாதமாக இருப்பார், என் உறவுகளெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும், என்னை சூழ்ந்திருக்கவங்களாம் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. ஏசப்பா வந்துட்டாரு, எனக்குள்ளே வந்துட்டாரு, நான் அவங்களுக்குள்ளேயும் அவர் வருவார் என்றுதான் நம்பிக்கையோடு கூட நீங்கள் ஏசப்பாவை நெருங்குங்க. அவர் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிறதான எல்லாருக்கும் அவர் அந்த அன்பை பொழிகிறார், அந்த உறவை கொண்டு வருகிறார், அந்த பாசத்தை கொண்டு வருகிறார். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பாசத்துக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஏசப்பா வந்துட்டார் தம்பி, ஏசப்பா வந்துட்டார் தங்கச்சி, அவர் உன் அருகிலே வந்துட்டாரு, நீ கவலைப்படாத, மிகுந்த சந்தோஷம் சமாதானம் உங்களுக்கு உண்டு. இந்த நாளில் கூட இதை கேட்டதான ஒவ்வொருவருக்கும் இயேசு எதற்காக வந்தார்? உங்களுக்குள்ளே வாசம் பண்ண வந்தார். அவர் கிருபை நிறைந்தவராக வந்திருக்கிறார். அந்த கிருபை என்பதே இயேசுதான். அந்த நமக்கு இரக்கம் கொடுக்கிறவரே இயேசுதான். அவர் நீங்க பற்றி கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கை மிகவும் செழிப்பாக ஆசீர்வாதமானதாக மாறும். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய நாமத்தை நோக்கி பார்க்கிறோம், உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நாங்கள் நெருங்க முடியாததான தேவனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக வருவதற்கு முன்பாக நீர் இருந்தீர். இப்பொழுது உம்மோடு கூட நெருங்கும்படியாக, உம்மோடு கூட பேசும்படியாக, உம்மை உயர்த்தும்படியாக, உம்மை தொட்டு பார்க்கும்படியாக, உம்மை எங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் கழுவுகிறதான ஒரு தேவனாக எங்கள் முன்பதாக அன்பின் முழு உருவமாக நீங்க நிற்கிறீங்க. அதுதான் கிருபை என்பதை நான் உணர்ந்தேன். இந்த உலகத்துல அநேக தீமைக்குள்ள அழிவுக்குள்ள போனாலும் என்னை காக்கிறதான தேவனாக நீங்க இருக்கீங்க என்று விசுவாசிக்கிறேன் இயேசுப்பா. எங்களை ஒவ்வொருவரும் நீங்க பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. உங்க மகிமை தங்கியிருக்கட்டும். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கிருபையில கரங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இதை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் சமாதானப்படுத்தி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிரப்புவீராக. உங்க மகிமை மாத்திரம் தங்கியிருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. Jesus name, amen.